அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ் அறிஞர்களும் அவர்களின் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பை பேஸ் பண்ணி ஒரு 20 கேள்விகள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே நாமக்கல் கவிஞர் அப்படிங்கிற ஒரு தலைவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ முதல் கேள்வி பாருங்கள். நாமக்கல் கவிஞரின் இயற்பெயர் என்ன அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான் இல்லையா? போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டமாயிட்டே போகும். ஸோ முதல் கேள்விக்கான ஆன்சர் வந்து வே ராமலிங்கனார். இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவர் எங்கே பிறந்தார்? நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறந்தார். அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். சரிங்களா? நாமக்கல் கவிஞர் எந்த ஊர்? நாமக்கல் மாவட்டம் மோகனூர். இப்போ அடுத்து நாமக்கல் கவிஞர் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக நியமித்தவர் யாருங்கிறது கொஸ்டின். அதாவது முதல் அரசவை கவிஞராக நாமக்கல் கவிஞர், அவர் அப்படி நியமித்தது யாருங்கிறது தான் கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ராஜாஜி அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? ஓகே. இப்போ அடுத்த கேள்வி என்னென்னு பார்க்கலாமா? அடுத்த கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாமக்கல் கவிஞர் படைப்புகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் சரியான இணைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ அவர் எத்தனை எத்தனை நூல்கள் எழுதியிருப்பாருன்னு இருக்கும்ல, அதை பேஸ் பண்ணி நம்ம கரெக்ட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், இசை நாவல்கள்னு கொடுத்துருக்காங்க. இசை நாவல்கள் 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டு தான். நாமக்கல் கவிஞர் வந்து 3 இசை நாவல்களை எழுதியிருக்காரு. அடுத்து கட்டுரைகள்னு கொடுத்துருக்காங்க. கட்டுரைகளோட எண்ணிக்கை 12ங்கிறாங்க. ஸோ இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. 12 கட்டுரைகளை எழுதியிருக்காரு. இலக்கிய திறனாய்வு 7ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். கவிதை தொகுப்பு 10ங்கிறாங்க. இதுவும் கரெக்டு தான். அப்போ எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அப்போ அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் ஆன்சரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த லிஸ்ட்டெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்கலாம். சரியா? இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கீழ்கண்ட நூல்களில் நாமக்கல் கவிஞர் அவர்களால் எழுதப்பட்ட காப்பியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. காப்பியம் எதுன்னு சொல்லணும். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். அவளும் அவனும் அப்படிங்கிறது தான் காப்பியம். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். இப்போ அடுத்து நாமக்கல் கவிஞர் இயற்றிய உரைநடை நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அவர் எழுதிய உரைநடை எதுன்னு சொல்லணும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். கம்பரும் வால்மீகியும் அப்படிங்கிறது தான் நாமக்கல் கவிஞர் எழுதிய உரைநடை நூல். சரியா? ஆப்ஷன் டி தான் ஆன்சர். இப்போ அடுத்து ராஜாஜி அவர்களால் நாமக்கல் கவிஞர் அரசவை கவிஞராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. ஸோ முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் எந்த வருஷம் தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர். 1942ல் தான் என்ன பண்ணியிருப்பார், தேர்ந்தெடுத்திருப்பார். இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாமா? நாமக்கல் கவிஞர் பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் யாருங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தணிக்கை உலகநாதன் என்ன பண்ணியிருப்பார், தொகுத்து வெளியிட்டிருப்பார். சரிங்களா? இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது அப்படின்னு சொன்னது யார் அப்படிங்கிறது கொஸ்டின். மறுபடியும் ஒரு தடவை வாசிக்கிறேன். திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது. சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி தான் சொல்லியிருப்பார். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சரு. இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? காந்தியடிகளை பற்றி 3000 பாடல்களை கொண்ட காந்திய புராணத்தை பாடியவர் யாருங்கிறது கொஸ்டின். ஸோ காந்திய புராணம் அப்படிங்கிற நூலை பாடினது யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து அசலாம்பிகை அம்மையார் அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? அடுத்து ஒரு முக்கியமான லைனு, பலே பாண்டியா நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று நாமக்கல் கவிஞரை பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் சொல்லியிருப்பார்னா பாரதி தான் சொல்லியிருப்பார். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்கலாம். அடுத்தது காந்தி பிள்ளைத்தமிழ் என்ற செய்யுள் நூலை பாடியவர் யார் அப்படிங்கிறது கொஸ்டின். ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான். இந்த நூலை யார் பாடினார்னு சொல்லணும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ராய் சொக்கலிங்கம் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? ஓகே, அப்போ 12வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. அடுத்து 12, இது முக்கியமான வரிகள், நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்று கூறியவர் யாருங்கிறது கொஸ்டின். ஸோ பாட்டாளி அப்படின்னோடனே பட்டுக்கோட்டைன்னு யோசிப்போம், அப்படி யோசிச்சிடக்கூடாது. ஸோ இந்த லைனை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் தான் சொல்லியிருப்பார். அப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். நாமக்கல் கவிஞர் அவர்களால் வரையப்பட்ட எந்த படத்திற்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது அப்படிங்கிறது கொஸ்டின். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஜார்ஜ் அப்படிங்கிறது ஆன்சர். ஐந்தாம் ஜார்ஜுக்கு வந்து பாரத மாதா கிரீடம் அணிவிக்கிற மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருப்பார். ஸோ அதுக்கு தான் தங்கப்பதக்கம் கொடுத்துருப்பாங்க. இப்போ முதல்ல இருக்கு பாருங்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சர், இதுதான் அவர் முதல் முதல்ல வரைஞ்ச படம். ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். நாமக்கல் கவிஞரின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பொருந்தாத பேர் எதுன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஆஸ்தான கவிஞர். அவர் வந்து அரசவை கவிஞர். அரசவைனா ஆஸ்தானம்னு ஒரு பேர் இருக்குது, அதை வச்சு ஆஸ்தான கவிஞர், அது அவரோட பேர் தான். காங்கிரஸ் புலவர், அவர் வந்து ராஜாஜி ஆதரிச்சார், அதனால காங்கிரஸ் புலவர். காந்திய கவிஞர், ஸோ அவர் காந்தியடிகளோட பண்புகளோட ஒத்திருந்தார். ஸோ அதுவும் உண்டு தான். அப்போ இங்கே மக்கள் கவிஞர் மட்டும் கிடையாது. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்து நாமக்கல் கவிஞர் கோவிந்தராஜுடன் இணைந்து எந்த இதழை நடத்தினார்? ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இதழ் நடத்தியிருப்பாங்க, அதோட பேர் என்னங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ லோகமித்ரன் அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கம்பராமாயண பாடலில் உள்ள சில நயங்களை பயன்படுத்தி நாமக்கல் கவிஞர் அவர்களால் இயற்றப்பட்ட கட்டுரை. ஸோ என்ன பண்ணியிருப்பாருன்னா கம்பராமாயணத்தை அடிப்படையாக எடுத்துகிட்டு ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அதோட பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து இலக்கிய இன்பம் அப்படிங்கிறத ஆன்சர். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். சிறையில் இருந்தபோது நாமக்கல் கவிஞர் அவர்களால் இயற்றப்பட்ட நாவல், அவர் ஜெயிலில் இருக்கும்போது ஒரு நாவல் எழுதியிருப்பார், அதோட பேர் என்னங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஜெயிலில் கள்ளன் தானே இருப்பாங்க, ஸோ மலைக்கள்ளன் அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். சிறையில் இருந்தபோது எழுதிய நாவல் எது? மலைக்கள்ளன். இப்போ அடுத்து நாமக்கல் கவிஞர் படைப்புகளுள் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். நாமக்கல் கவிஞர் படைப்புகளில் பொருந்தாது. இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், பிரார்த்தனைன்னு இருக்குது. ஸோ பிரார்த்தனை அப்படிங்கிறது நாமக்கல் கவிஞரோட படைப்பு தான். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்கலாம். அடுத்து தேமதுர தமிழோசை, இதுவும் நாமக்கல் கவிஞரோட படைப்பு தான். அடுத்து தாயார் கொடுத்த தனம், ஸோ இதுவும் நாமக்கல் கவிஞரோட படைப்பு தான். அப்போ மூணுமே அவர் எழுதின நூல் தான். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாது தான் கேட்டிருக்காங்க. அப்போ மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படிங்கிறத ஆன்சராக வரணும். ஸோ மற்றபடி இந்த மூணு நூல்களையுமே எழுதி வச்சுக்கோங்க, ஏன்னா அவரோட நூல்களை கொடுத்து கேட்கலாம் இல்லையா? அப்போ எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கலாம். இப்போ அடுத்து நாமக்கல் கவிஞர் தொடர்பான சிறப்பு தொடர்களுள் அவர் முக்கியமாக சொன்ன அந்த லைனில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், தரணி எங்கும் இணையில்லா உன் சரிதை கொண்டு செல்லடா அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ரொம்ப சிம்பிள், நமக்கு தெரியும். தமிழனென்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு ஒரு லைன் உண்டு. நம்ம எல்லோரும் பாரதின்னு தப்பாக சொல்லுவோம். அதை சொன்னதே நாமக்கல் கவிஞர் தான். ஸோ அதுக்கு அடுத்த லைன் தான் இது. ரொம்ப முக்கியமான லைன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதேன்னு கொடுத்துருக்காங்க. நாமக்கல் கவிஞர்னாலே காந்திய கவிஞர், காந்தியோட பண்புகளில் ஒத்து போனவர். அப்போ இதுவும் அவரோட லைன்கள் தான். அடுத்து காந்தியம் நம் உடைமை, அதை காப்பது நம் கடமைன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இதுவும் அவரோட வரிகள் தான். அப்போ மூணுமே அவரோட வரிகள் தான். அப்போ ஆன்சர் என்ன? மேற்கண்ட எதுவும் இல்லைங்கிறத ஆன்சர். ஏன்னா பொருந்தாதான் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.